ஹாய் காய்ஸ்,
என்னம்மா வாங்கிட்டு வந்த இன்னைக்கு?
டிமார்ட்டில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தேன். மினி பர்ச்சேஸ் தான், ரொம்ப லென்த்து கிடையாது.
ஆ.
இது வந்து பனானா வாங்கிட்டு வந்தேன். பச்சை வாழைப்பழம் வந்து வாங்கிட்டு வந்தேன். ஒரு கிலோ 38 ரூபா.
ம்.
1.5 கிலோ வந்து 54 ரூபா.
ம். இது கூட கிலோ கணக்கில் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
கிலோ கணக்கு தான் தருவாங்க. 1.5 கிலோ வந்துட்டு 54 ரூபா 49 பைசா.
ஆ. ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து பாரத் ஆட்டா வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இது ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது.
என்ன 27 ரூபா கிலோ?
ஆமாம், ஒரு கிலோ வந்து 27 ரூபா 50 பைசா.
என்னடா இது அதிசயமாக இருக்கு.
லூஸ்லலாம் நம்ம கடையில் வாங்குறோம்ல மாவு வந்துட்டு 60 ரூபா ஒரு கிலோ.
ஆமாம்.
சில கடையில் வந்து 65 ரூபா கூட தராங்க.
ஆமாம்.
60 ரூபா 65 ரூபா ஆட்டா வாங்கிட்டு வந்திருக்கேன் நான் சப்பாத்தி செய்யறதுக்கு.
பரவாயில்லையே இது. ஆ.
லூஸில் நம்ம மாவு வாங்கும்போது பார்த்தா அவ்வளோ ரேட் இருக்குது. ஆனால் இது ரொம்ப ரொம்ப பரவாயில்ல. ப்ரைஸ் வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது.
ஆ.
மாவு நல்லா தான் இருக்குது.
ம்.
நான் வந்து 2 பேக்கெட் வாங்கினேன், ஒரு பேக்கெட் வந்து பிரித்து கொட்டிட்டேன்.
புது பிராண்டாக்குதே இது.
அதனால தான் சரி இப்போ வந்து அடுத்த பிராண்ட் இது வாங்கிட்டு வந்து நம்ம வீடியோ எடுக்கலான்றதுக்காக வாங்கிட்டு வந்தேன்.
ம்.
இது வந்து பாருங்கள், 5 கிலோ வந்துட்டு இது 5 கிலோ பாக்கெட் 137 ரூபா தான் ரேட்டு வந்து.
137 ரூபா தானா?
இது ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு.
பரவாயில்லையே.
ஒரு கிலோ 27 ரூபா 50 காசு.
ம். ஆ.
எவ்வளோ பெஸ்ட்டு தெரியுங்களா? அவ்வளோ சூப்பராக.
ம்.
இது வந்து நியூ பிராண்டு போல் இருக்குது.
ம்.
அதனால நல்லா பாரத் ஆட்டா தான் இது.
பாரத் ஆட்டாவா?
ரொம்ப சூப்பராக இருக்குது. மாவு சப்பாத்தி பூரி எல்லாம் பட்டோடாலாம் சேர்த்து நல்லா இருக்குது.
ம்.
அதனால நான் இது வாங்கிட்டு வந்தேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேமியா வாங்கும்ல, அந்த நோம்பு ரோஸ்டர் சேமியா வந்து இது நோன்பு டைமில் வந்து இஸ்லாமியர்கள் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க இந்த சேமியா தான்.
ரோஸ்டட் சேமியா.
இது வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ரோஸ்டர் சேமியா பாயசத்துக்கு அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் போனால் நம்ம உப்புமா கூட செய்யலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த சேமியாவில் வந்து பாருங்கள், இதுதான் ரோஸ்டர் சேமியா.
என்ன மாங்காய் கூட வாங்கிட்டு போலக்குது.
மாங்காய் வாங்கிட்டு வந்தேன்.
ம். எவ்வளோ கிலோ?
மாங்காய் வந்து ஒரு கிலோ வந்து 39 ரூபா.
எவ்வளோ? ஆ.
இது வந்து 41 ரூபா 42 பைசா.
ஆ.
இந்த மாங்காய் வந்து 3 மாங்காய் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ம்.
அப்புறம் தக்காளி வந்து
தக்காளி என்ன ரேட்டு கூடிருச்சுன்னு சொன்னாங்க.
ஆமாம், தக்காளி ரேட்டு வந்து 40 ரூபா சொன்னாங்க.
ம்.
டிமார்ட்டில் வந்துட்டு 38 ரூபான்னு போட்டாங்க.
ம். ம்.
1.5 கிலோ தக்காளி வாங்கிட்டு வந்தேன். அடுத்து வந்து வெங்காயம் வந்து ஒரு கிலோ வெங்காயம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 28 ரூபா.
ம். ம்.
இது வந்து ஒரு கிலோ கொஞ்சம் கம்மியாக இருக்குதுன்னா 27 ரூபா 50 காசு. இது ஒரு கிலோ கொஞ்சம் கூட இருக்கும். 2 கேரி பேக் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். புதினா வந்து நம்ம புதினா ஒரு கட்டு வந்து 5 ரூபா தான் ரேட் இது. ஆமாம், இது வந்து இந்த கட்டு புதினா வந்து 5 ருபீஸ் தான், 5 ரூபா தான் இதோடைய ரேட்டு வந்துட்டு.
பரவாயில்லையே, நல்லா தான் இருக்குது. ம். ம்.
அடுத்து வந்து கொத்தமல்லி வந்து இது 8 ரூபா சொல்லி கொடுத்தாங்க. வந்து ஒரு கட்டு மார்க்கெட்டில் கொஞ்சமாகவே 10 ரூபாய்க்கு கொடுப்பாங்க, இதில் 20 ரூபாய்க்கு விற்பாங்க. பரவாயில்ல, இந்த மினி கட்டை வந்து 8 ரூபான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். கொத்தமல்லி வந்து ரொம்ப சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அது இல்லாமல் இது நாட்டு கொத்தமல்லி, நல்லா சூப்பராக கம கமன்னு வாசனையாக இருக்குது. இதுதான் நான் வந்து இன்றைக்கி பர்ச்சேஸ் பண்ணது. மினி பிளாக் தான் இது. இது போல் நீங்கள் டிமார்ட்டில் வாங்கி யாரெல்லாம் உங்களுக்கு வந்து ரேட்டு கம்மியாக இருந்துச்சு பொருளுன்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு வந்து இந்த ஆட்டா வந்து ரொம்ப ரொம்ப பரவாயில்ல. பாரத் ஆட்டா வந்து 1 கிலோ அந்த ஃப்ரைஸ் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இன்ட்ரெஸ்ட்லேயே வச்சுருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த மாவு வந்து சப்பாத்தி செஞ்சுருக்கோம். இது போல் நீங்கள் பிடிச்சா மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.